ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில். கேள்வி: குருவருள் இறையருளோட பலனா? பதில்: ஏன் இரண்டையும் பிரிக்கிறேன்? குருதான் இறைவன், குரு இறைவனை தவிர வேறு இல்லை. கேள்வி: ஆத்ம பிரக்னையோட நல்ல தர்மார்த்தமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறப்பத்தான் எல்லா பிரச்சனையும் வருது, என்ன செய்யறது? பதில்: எல்லாம் முடிவில் சரியா வரும். சற்றும் தவிரா பிரயத்தனத்தாலே தடைகளுக்கு பயப்படாம முன் செல்லணும். படிப்படியா தடைகள் எல்லாம் குறைஞ்சு ஆத்ம பிரக்னை நல்லா துளங்கும். எல்லாம் முடிவில் சரியாகும். விடாமுயற்சி தான் அவசியம். கேள்வி: ஈஸ்வரன், விஷ்ணு, கைலாசம், வைகுண்டம் இதெல்லாம் உண்மையா? பதில்: நீங்க இந்த உடம்புல இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு. கேள்வி: என்னுடைய உடம்பு விவகார சத்தியம், அது மாதிரி அவங்களும் விவகார சத்தியமா இல்ல முயற் கொம்பு மாதிரி மெத்தையா? பதில்: அவாளாம் இருக்கா. கேள்வி: இருக்கான்னா எங்கே இருக்கா? பதில்: பார்த்தவா எங்கேயோ இருக்கிறதா சொல்றா, அதை நம்பித்தான் ஆகணும். கேள்வி: உண்மையிலேயே அவ எங்கே இருக்கா? பதில்: உங்களிடம்தான். கேள்வி: அப்போ என்னோட கற்பனை தானா? பதில்: எல்லாம் அப்படித்தான். கேள்வி: என் கற்பனையை தாண்டி சிலது நியதியாவே இருக்கே, அந்த மாதிரியான ஈஸ்வரன், விஷ்ணு எல்லாம்? பதில்: ஆமாம். கேள்வி: பிரளயத்திலே அழிஞ்சிடுவாளா? பதில்: ஏன் மனுஷாலே தன்னை உணர்ந்தா பிரளயத்தை தாண்டி முக்தனாகும் போது சர்வ சக்தியும் சர்வ வல்லமையும் கொண்ட ஈஸ்வரன் தாண்ட மாட்டானோ? கேள்வி: இதே மாதிரிதான் பேய், பிசாசு, தேவதை எல்லாம் இருக்கா? பதில்: ஆமாம். கேள்வி: பிரம்மத்தை உணர்வது எப்படி? பதில்: அது எப்படி இருக்கோ அப்படியே உணரணும். கேள்வி: சுயம் பிரகாசமா சுயம் ஜோதியா பாவிக்கலாமா? பதில்: ஆத்மா இருள் பிரகாசம் எல்லாத்தையும் தாண்டினது. ஒரு தனி தன்மையுடைய ஜீவன் தான் இதை இரண்டையும் பார்க்கிறான். ஜீவனை விளக்கிற ஒளிதான் ஆத்மா. கேள்வி: நான் உடம்பு இல்லை, கர்த்தா இல்லை, நான் போக்தா இல்லை அப்படின்னு பாவிக்கலாமா? பதில்: எதுக்கு பாவனை? நான் மனுஷன்னு பாவிக்கிறேலே பாவிக்கிறேலா? அப்படி நினைக்கலேனா நான் மனுஷாலா இல்லாம போயிடுவோமா? கேள்வி: எனக்கும் உண்மைக்கும் எந்த பேதமும் இல்லைன்னு பாவிக்கலாமா? பதில்: எதுக்கு அது கூட? கேள்வி: நானே சத்தியம், இது சரியா? பதில்: இந்த எல்லா நினைப்பும் ஞானத்துக்கு பொருந்தாது. நான்கிற நினைப்பு இல்லாம இருக்கிறது தான் சரியான ஸ்திதி. நினைப்பு வேற, ஞானம் வேற. கேள்வி: ஐக்கியமான முக்தியிலே உடம்பு மறையணுமே? பதில்: அதையேதான் நினைக்கிறேன். நீங்க உடம்பா? கேள்வி: இல்லை, ஆனாலும் உடம்பு மறைஞ்சிடும்னு சொல்றாளே. பதில்: எதுக்காக மறையணும்? ஏன்? கேள்வி: மறைஞ்சாதான் ஞானம் அடைஞ்சிருக்கான்னு அர்த்தம். பதில்: அப்படின்னா இதை பேசி எழுதி வாழ்ந்து பிறர் கண்ணுக்கு முன்னாலேயே உடம்பை விட்டவா எல்லாம் அஞ்ஞானிகளா?
கேள்வி: வசிஷ்டர், வால்மீகி எல்லாம் மறையற சக்தி படைச்சவளா இருந்திருக்காளே? பதில்: ஞானத்தோட சேர்த்து சித்திகளையும் அடையிறது அவளோட பிராப்தமா இருக்கும். ஏன் முக்கிய பிரயோஜனமான ஞானத்தை விட்டுட்டு இரண்டாவது கட்ட தடையா இருக்கிற பிரயோஜனத்தை ஆசைப்படறே? உடம்பை பிறர் பார்க்க விடுறதிலே ஞானிக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா? கேள்வி: இல்லை. பதில்: ஜால வித்தைக்காரன் அவனை மறைச்சுக்கிறான், அதுக்காக அவன் ஞானியா? கேள்வி: இல்லை. பதில்: மறையறதும் தெரியறதும் பார்க்கிறவனுக்குத்தான். பார்க்கிறது யார்? அதை கண்டுபிடிங்கோ, மற்றதெல்லாம் அனாவசியம். கேள்வி: வேதங்களே சிருஷ்டி கிரமத்தை பத்தி சொல்லும் போது ஒவ்வொன்றும் முரண்படுறதே, இதை எப்படி சரியா பார்க்கிறது? அப்போ வேதம் பொய்யா? பதில்: ஒவ்வொரு ரிஷியும் ஒவ்வொரு விதமா பார்த்திருக்கா, அதனாலே தான் அப்படி. அதை ஏன் யோசிக்கணும்? வேத பொருள் ஆத்ம ஞானம்தான், நாம அதுன்னு காட்டுறதுதான். கேள்வி: அதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதில்: அப்போ மத்ததையெல்லாம் அர்த்தவாதம்னு விட்டுடுங்கோ, வெவ்வேறு பக்குவர்களுக்காக சொன்னது. கேள்வி: நான் ஒரு பாவி, நித்திய கர்மாக்களை செய்யாதவன், எனக்கு அதுக்காக மோசமான மறுபிறப்பு வருமா? என்னை காப்பாற்ற முடியுமா? பதில்: உங்களை ஏன் பாவின்னு நினைச்சுக்கிறேன்? இறைவன் மேலே இருக்கிற நம்பிக்கை போதும், ஜென்ம ஜென்மமா காப்பாத்தும். பாரம் இறைவன் மேலே. திருவாசகத்திலே சொல்றார், ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாய பிறவி உன் வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவே நானோதான் என்னதே இங்கு அதிகாரம் காயத்திடுவாய், உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. அதனாலே இறைவன் மேலே இருக்கிற நம்பிக்கையே போதும், அது காப்பாத்தும். கேள்வி: எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா சோர்வும் மயக்கமும் அடிக்கடி வந்து தியானம் பண்ண முடியலையே. பதில்: சரியா தியானம் பண்ணா பலம் ஏற்படும். கேள்வி: எனக்கு அலுவலகத்திலே வேலை நிறைய இருக்கு, ஆனா தியானத்திலே முழுமை அடையணும்னு விரும்புறேன், சூழ்நிலை முரண்பாடா இருக்கு, என்ன செய்கிறது? பதில்: ஒரு முரணும் இல்லை, பயிற்சியோட முதிர்ச்சியாலே இரண்டையும் சரிவர செய்ய முடியும். வேலையை ஒரு சொப்பனம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சுடுவேன். கேள்வி: மோட்சமடைய என்ன செய்யணும்? பதில்: மோட்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கேள்வி: உபாசனை பண்ணணுமா? பதில்: உபாசனை சித்த நிரோதத்துக்காகத்தான், அதனால ஏகாக்கிரம் கூடும். கேள்வி: விக்கிரகம் வைச்சு உபாசனை பண்ணலாமா? அதனால ஒன்றும் தப்பில்லையே. பதில்: உங்களை உடம்பா கருதுற வரைக்கும் தப்பில்லை. கேள்வி: ஜனன மரண சுழல்ல இருந்து எப்படி விடுபடுறது? பதில்: ஜனனம்னா என்ன, மரணம்னா என்னன்னு தெரிஞ்சு கொண்டா விடுபடலாம். கேள்வி: மனைவி குடும்பத்தை விட்டுடவா? பதில்: அவ என்ன பாவம் பண்ணினா, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க.
கேள்வி: சம்சாரத்திலிருந்து விடுபட வேணாமா? மனைவி, வீடு, செல்வம் எல்லாத்தையும் துறக்க வேணாமா? பதில்: முதல்ல சம்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தான் சம்சாரமா? இதெல்லாமே இருக்கிற யாரும் உண்மையை உணரலையா? கேள்வி: அதுக்கான சாதனை என்ன? பதில்: அந்த அந்த சாதகனையும் பக்குவத்தையும் பொறுத்தது. கேள்வி: நான் விக்கிரகத்தை வச்சு கும்பிடுறேன். பதில்: அதையே செய்யலாம், ஏகாக்கிரம் கூடும். ஏகாக்கிரம் கை வந்தா எல்லாம் கை வந்த மாதிரி. எல்லோரும் மோட்சம்னா எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறா, அதை அடையணும்னு சொல்றா. தப்பு. மோட்சம்ங்கிறது தன்னையே தான் உணர்றது தான். உன்முகப்பட்டா தெரியும், மனசுதான் சம்சாரம். கேள்வி: என் மனசு நிலையில்லாம இருக்கு, நான் என்ன செய்யணும்? பதில்: ஏதாவது ஒரு நாமத்திலேயோ ரூபத்திலேயோ மனசை ஒரு நிலைப்படுத்தணும், பதிக்கணும். அதை அப்படியே பிடிச்சு கொண்டா போதும், எல்லாம் சரியாயிடும். கேள்வி: ஒரு நிலைப்படுத்த முடியலை. பதில்: பழகிக்கொண்டே வாங்கோ, சரியா வரும். மூச்சு விடுற மாதிரி சுலபமாயிடும். அதுதான் உங்களோட முயற்சிக்கு கிடைக்கிற வெற்றி கிரீடம். கேள்வி: பிரம்மச்சரியமும் சாத்வீக உணவும் உறுதுணையா இருக்குமா? பதில்: ஆமாம், எல்லாம் நல்லதுதான். கேள்வி: தியானம் பண்ண வேண்டாமா? பதில்: ஏகாக்கிரம் ஏற்படுறதுக்குத்தான் தியானம். கேள்வி: ஏகாக்கிரத்துக்கு என்ன செய்யணும்? பதில்: துதி, ஜபம், தியானம், பிராணாயாமம் உதவும். கேள்வி: இறைவனை பார்க்க முடியுமா? பதில்: முடியும். அதையும் இதையும் பார்க்கிறோம், இறைவனை பார்க்க முடியாதா என்ன? இறைவன்னா எதுன்னு தெரிஞ்சா போதும். எல்லோரும் இறைவனைத்தான் பார்த்து கொண்டே இருக்கா. ஆனா அவளுக்கு அது புரியறது இல்லை. கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோரும் பார்த்தும் பார்க்கல, ஏன்னா கடவுளை தெரிஞ்சுக்கல. கேள்வி: உக்ரக விக்கிரக உபாசனை பண்ணும்போது நாம ஜபம் பண்ணலாமா? பதில்: மானசீக ஜபம் ரொம்ப வசந்தது, தியானம் கூடும், மனம் ஜபத்திலே ததாகாரமாயிடும். அப்போதான் உபாசனையோட உண்மையான அருள் புரியும். அதாவது உபாசிக்கப்படும் வஸ்திலே உபாசகன் ததாகாரம் ஆயிடுவான். கேள்வி: பரமாத்மா நம்மள இருந்து வேற வேறையா? பதில்: பொதுவா எல்லோரும் அப்படித்தான் நினைக்கிறா. பரமாத்மாவை நம்முள்ளே இருந்து வேறா நினைக்க கூடாது, அப்போதான் ஐக்கியம் ஏற்படும். கேள்வி: அத்வைதம்ங்கிறது கடவுளோட ஒன்னா ஆகிறது தானே? பதில்: எங்கே ஆகிறது? ஆகணும்னு நினைக்கிறவன் தான் ஆரம்பத்திலேயே இருந்து உண்மை. இது கடைசியில புரியும். நாம யாருங்கிறத மறந்துடுறோம், தூக்கத்துல கனவுல மாதிரி. கேள்வி: நான் உபாசனை பண்றேன், அது போக குருவோட உதவி அவசியமா? பதில்: உபாசனையை நீங்களாவா பண்ண ஆரம்பிச்சேன்? புராணங்கள்ல சாஸ்திரங்கள்ல இருந்து கடவுளை பத்தி யாராவது சொல்ல வேண்டியிருக்கு. கடவுளே சொன்னா கடவுள் தான் குரு, இல்லைன்னா சொன்னவன் தான் குரு. குரு யாரா இருந்தா என்ன, நாமளும் குருவும் கடவுளும் எல்லாம் ஒண்ணுதான். கடவுளும் குருவும் வேற வேற இல்லை. இதெல்லாம் கடைசியில புரியும். மனுஷ குருவுக்கும் கடவுளே குருவா இருக்கிறதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. கேள்வி: பூர்வ புண்ணியம் நிறைய இருந்தா எப்படியும் நம்மளை இறைவன் கிட்ட கொண்டு போய் சேர்த்துடும்னு நினைக்கிறேன்.
பதில் உங்களோட பிராப்தம் அப்படியா இருந்தா அப்படித்தான். கேள்வி ஞான குரு வழிகாட்ட மாட்டாரா? பதில் காட்டுவார். இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வெளிச்சத்தை பிடிச்சு கொண்டே போனா குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா குரு உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. கேள்வி ஞான மார்க்கத்துக்கும் பரபக்திக்கும் சம்பூர்ண சரணாகதி வேறுபாடு இருக்கா? பதில் இரண்டும் ஒண்ணுதான். சம்பூர்ண சரணாகதி விசாரம் எதிரே கொண்டு போய் சேர்க்குமோ அங்கேயே தான் சேர்க்கும். சம்பூர்ண சரணாகதினா நான்கிற நினைப்பு இனி இல்லை. அப்புறம் சம்சாரங்கள் எல்லாம் சம்ஸ்காரங்கள் எல்லாம் ஒன்னா தொலைஞ்சிடும், விடுபடுவோம். நாம எந்த வழியா போனாலும் கடைசியில தனி இருப்பா இருக்க மாட்டோம். கேள்வி நம்ம செயல்களோட பலனால சொர்க்கத்துக்கு போக மாட்டோமா? பதில் நீ எவ்வளவுக்கு உண்மையோ அவ்வளவுக்கு அதுவும் உண்மை. நாம யார், ஆத்மானா என்ன அப்படின்னு விசாரிச்சா சொர்க்கத்தை பத்தி எல்லாம் விசாரிக்க தேவையில்லை. கேள்வி மறுபிறப்பில இருந்து விடுபட வேண்டாமா? பதில் ஆமா, விடுபடணும். முதல்ல பிறந்தது யாருன்னு பாருங்கோ, பிறப்போட துயரம் யாருக்குன்னு பாருங்கோ. தூங்கும்போது மறுபிறப்பை பத்தி யோசிச்சேளா? இல்ல இந்த பிறப்பை பத்தியாவது யோசிச்சேளா? அதனால இந்த பிரச்சனை எங்கே இருந்து கிளம்புறதுன்னு பாருங்கோ, அங்கேதான் தீர்வும் இருக்கு. உண்மையிலேயே பிறப்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு தெரிஞ்சுப்பேன். ஒரு துக்கமும் இருக்காது. எல்லாம் அதுதான், எல்லாம் ஆனந்தம்தான். மறுபிறப்பிலிருந்து தப்பிச்சிடுவோம். ஏன் அதை பத்தி கவலைப்படறேன்? தொடரும். ஓம்.